தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். ஈரோடு கலிங்கராயன் பாளையத்தில் சூதாட்ட கிளப் நடத்திய திமுக நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மணமகிழ் மன்றம் என்னும் பெயரில் சூதாட்ட கிளப் நடத்திய ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக இளங்கோவன் இணைப்பில் உள்ளார். இளங்கோவன், இது பற்றிய விளக்க முழுமையான விவரங்களை எல்லாம் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ஈரோடு மாவட்டத்தில் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் முறைகேடாக சூதாட்ட கிளப் நடைபெற்று வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் அவர்கள் முறைகேடாக செயல்படும் சூதாட்ட கிளப் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் நேற்று இரவு பவானி அருகே உள்ள காளிங்கராயன் பாளையத்தில் காளிங்கராயன் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் சூதாட்டம் நடைபெற்றதாக அந்த புகாரின் அடிப்படையில் அந்த இடத்துக்கு சென்ற போலீசார் அங்கு சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஏழு பேர் மீது ஏழு பேர் கைது செய்துள்ளனர். இதில் முக்கிய முக்கியமாக திமுகவை சேர்ந்த சூரியமலை திமுக பகுதி செயலாளர் அந்த குமார வடிவேல் என்பவர் அந்த மணமகிழ் மன்றத்தை நடத்துவது தெரிய தெரிய வந்தது. இதையடுத்து திமுக சூரியமலை பகுதி தலைவர் குமரவடி குமரவடிவேல் உட்பட ஏழு பேர் மீது சித்தோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட திமுக பகுதி கழக செயலாளர் குமரவடிவேல் தற்போது தலைமறைவாக உள்ளார். ரேஷ்மா.
இது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளங்கோவன்.